ஆ, நில்லு.
நல்ல கணக்கு. அது வந்து ஃபோர் தௌசண்ட் சம்திங், ஃபோர் தௌசண்ட் நாலாயிரத்தி சில்லற வரும். மெடிக்ளைம் வந்து ஆறாயிரத்தி. மெடிக்கல் ஆறாயிரத்தி சில்லறா.
ஓ, என்ன எடுங்கயா, என்னய்யா நீங்க?
எப்படி அடியா?
முத்துத்தியா. அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு.
எப்படி? போதும் போதும் எடுத்தது.
டோங்கிரே.
ஓய், வரியா இல்லையா?
டாகா டாகா அப்படின்னா அண்ணா சொல்லு, அண்ணா சொல்லு, அண்ணா சொல்லு, அண்ணா சொல்லு.
ஆறு மணி வரைக்கும்.
ஆ சரி சரி ஓகே.
ஆறு மணி வரைக்கும்.
இப்போ நான் கிளம்பிடுவோம், அவங்களாம் சொல்லுங்க.
இல்ல இல்ல, நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க முடியாது. போலீஸ் இருக்கும், எல்லாத்தையும் நானே சொல்லிட்டு இருக்க முடியாது.
சரி சரி சரி, thank you thank you.
ஆக்சுவலி எனக்கே லவ் ஃபெயிலியர். செத்துட்டு இருங்க ஒரு நிமிஷம். மலைகள் சிந்தும் நீர்வீழ்ச்சியில் அழகு தெரிகிறது, நான் சிந்தும் கண்ணீரில் உன் நீர் தெரிகிறது. என்னை உனக்கு தெரியாததால் என் காதலின் முடிவு கல்லறையாகிறது. வானம் கண்ணீர் வடிக்கிறது, உன்னோடு வாழ முடியாததால். பூமி கலங்கி நிற்கிறது, உன் தேக அழிவின் காரணமாகாததால். காற்று கவலைப்படுகிறது, உன்னோடு பேச முடியாததால். நான் வேதனை அடைகிறேன், உப்பினும் மேலான உன் முகத்தை காண முடியாததால். அன்பே, உன்னோடு நான் பேசுகிறேன் கண்ணீர் ஒரு கூட வெண்பகுதியை என்ன செய்கின்றேன். அப்போது நான் நினைத்தேன், மஞ்சள் பூசி என் வெண்ணிலா இந்த ஏழையின் வாசலுக்கு வருவது கஷ்டம் என்று. அதனால் நஷ்டப்பட்டு நின்றது நானே. அவளுக்கு வானவில்லை மலர்களின் புன்னகை உன் கூந்தலில், இரவின் அழகின் மலையின் மகிழ்ச்சி உனது மேனியில், எனது சந்தோஷமும் உனது நேசமுள்ள காதலில், ஆனால் உன்னுடைய சந்தோஷமோ என்னை வெறுப்பது. அன்பே, நான் பார்த்தவுடன் நினைத்தேன் நீதான் என் காதலி என்று. உன்னோடு பேசினேன், நீ சொன்னாய் நான் அடுத்தவனின் மனைவி என்று. அப்போது நான் நினைத்தேன் காதலுக்கு கண்கள் இல்லை என்று. அன்பே, நீ என்னை வந்து சேரும் வரை என் வாழ்க்கை என்று மலராது, முத்துக்களாகவே இருக்கும். கருவறையிலிருந்து உன்னை நேசிக்கிறேன். கல்லறை போகும் வரை என் சுவாசத்தில் உன்னை வாழ வைப்பேன். நீ என்னோடு சேர்ந்து வாழும் மென்மையான நாட்களை விண்ணில் எழுதலாம். என்றென்றும் உன் நெஞ்சில் நீங்காமல் இடமெடுக்க காத்திருக்கும் முன்னன்பு காதலன் ஆர் யூனஸ். கீதாவுக்காக இப்படி பல கோடி கவிதைகள் எழுதிய சிறிய பைத்தியர் நான் கீர்த்தி. மலைகள் பின்னும் வேற என்ன? அன்பே, உன் உன்னுடைய குரலை கேட்க ஃபீல் தவம் இருக்கிறது. உன்னுடைய நடல் நடையின் எழிலை காண நட்சத்திரங்கள் காத்து கிடக்கிறது. உன்னுடைய சிரிப்பின் அழகை காண கடலில் உள்ள முத்துக்கள் வெளியே வருகிறது. உன்னுடைய முகத்தின் அழகை காண வெண்ணிலா காத்து கிடக்கிறது. உன்னுடைய சிரிப்புக்காக நான் ஏங்கினாலும் கண்ணீரை துடைத்து வருவாய். பாலைவனத்தில் அல்லியும் பூக்கிறது, ஆனால் உன் மனதில் என் காதல். சோலைவனத்தில் வசந்த காலம் இருந்தாலும் பாலைவனத்தில் பூ பூக்காது நீ வந்து என்னை சேரும். விண்ணை நோக்கி பறக்கிறது பறவை, பறவை மண்ணை நோக்கி நடக்கிறது. விண்ணை நோக்கி பறக்கிறது பறவை, மண்ணை நோக்கி வருகிறேன் நான். உன்னை நோக்கி வருவது தோல்விதான் என்றாலும் இருந்தாலும் உன் பின் உன் பின்னே நிழலாக தொடர்கிறேன். சொல்லிக்கிட்டே போறேன். நான் தம்பி வரேன், நிறைய பேச முடியாது. வரேன் சார்.
பாய். கிரிஜா போலாமா? இந்து போலாம் வா. இங்க என்ன பண்றீங்க?
இப்போதான் ஏதோ ஒரு குரூப் போகுது. போங்க போங்க.
வா கிளம்பலாம்.
ரைட்டா? ஆகாதா?
அக்கா தங்கச்சிக்கு ரெண்டு பேரும் நில்லுங்க.
யார் அக்கா, யார் தங்கச்சி?
உங்களுக்கெல்லாம் ரெண்டு தம்பி இருக்கான்ல, எப்படின்னு புடி.
அவனுக்கு பொறாம.
நான் தான் உங்க தம்பி.
இரு, இரு. நீ மட்டும் தான்டா தெரியும். ஏ மேல வா, மேல.
அப்படியே பிடிச்சிக்கோ. நாங்க தான் இவன் சின்ன தம்பி.
Correct correct correct. Lights on. Got it. Yeah.
அது அப்படி போது எடுத்து வந்த மாதிரி இருக்கு. காசு கொடுத்து வாங்கின மாதிரியே தெரியலையே.
பா இங்கே பாரு, நம்ம அப்படியே இதுலயே நடந்து போகலாம். கடைசி அங்கே போயிட்டு அப்படியே அங்கே போயிட்டு மீன் கீன் சாப்பிட்டு.
யோ, நீ மீன் சாப்பிட போற மாதிரி தெரியலையே.
ஏய் நீ சாப்பிட மாட்டல? உன்னை யார் கூப்பிட்டா? அக்கா டீக்கா
அடிக்கிற வெயில நாங்களே கருவாடு மாதிரி காயறாங்க. இதுல வேற டீ வேறங்களா?
Thank you.
எல்லாத்துக்கும் ரெடி பண்ண நீங்க. இந்தாங்க, இந்தாங்க, வீட்டுக்கு வாங்க. முன்னாடி வேற வந்தாங்க. சரி, அப்புறம்
எனக்கு காமி என்ன இருக்குன்னு
என்ன காமிக்கணும்? என்ன இருக்குன்னா என்ன காமிக்கணும் சொல்லு.
இப்ப யாரோ ஒருத்தர் பேசினாருல்ல.
ஏமா அது அப்புறம் காட்டுறேன்.